உள்ள போங்க. போ, பொம்மை படம் போட்டு கொஞ்ச நேரம் அமைதியா உட்காந்து பாரு. ஓடு அஸ்வந்தே போ. சவுண்டு குறைச்சி ஒன் பாயிண்ட்ல தான் வைக்கணும் டிவியில. மூணு பேர் சவுண்டு வெளியே வரக்கூடாது. ஓடு. ஹாய், வணக்கம், வாங்க.
Selvam, Vinu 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 John Selvam, nice day. உங்களுக்கும் have a nice டேப்பா. இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய்மா, ஹாய், வணக்கம், வாங்க. Welcome my channel. Hi, எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? இங்க ஆறு பேர் இருக்கீங்க, அமைதியா இருக்கீங்க. ஹாய்மா, ஹாய், இனிய வணக்கம், மாலை வணக்கம். வாங்க வாங்க. ஹாய்ப்பா, ஹாய் சிவா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அக்கா, வணக்கம். அப்துல் ரஹீம் ரஹீம் அப்துல் ரஹீம் வாங்க வாங்க. அப்துல் ரஹீம் ஹாய், வணக்கம். உங்களுக்கு மாலை வணக்கம்ப்பா. வாங்க எல்லாரும் மடமடன்னு வாங்க, லைவுக்கு வாங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா? லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு லைவுக்குள்ள வாங்க, பேசலாம். ஏழு பேர் இருக்கீங்க, வாங்கடாமா வாங்க. இனிய மாலை வணக்கம் எல்லாருக்கும். Welcome my channel Balaji families. எங்க யார் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாம இருக்கீங்க, அமைதியா இருக்கீங்க, லைக்கும் போடல, என்ன ஆச்சு? சரி, சைலண்டா இருக்கீங்க, நானும் சைலண்டா இருக்கேன். நீங்க எப்ப பேசுறீங்களோ அப்ப நானும் பேசுறேன்.
நீங்க நாலு பேர் இருக்கீங்க, அமைதியா இருக்கீங்க, என்னப்பா லைவ் ஒரு சுவாரஸ்யமாவே இல்லையே. அஞ்சு பேர் இருக்கீங்க, மட மட மடன்னு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு உள்ள வாங்க. எந்த ஊரு? எனக்கு மதுரைப்பா. மழை வேற வர்ற மாதிரி இருக்கு. நான் சென்னை. ஓகே ஓகே, நன்றிம்மா. Super super. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? தொடர்ந்து வீடியோஸ் பாருங்க. ஹாய், இனிய மாலை வணக்கம் எல்லாருக்கும். பன்னெண்டு பேர் இருக்கீங்க, வாங்க வாங்க வாங்க. எல்லாருக்குமே மாலை வணக்கம். எல்லாரும் டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற. மகிழ்ச்சி வணக்கம். வாங்க வாங்கப்பா, உங்களுக்கும் ஹாய் வணக்கம். புதுசா வர எல்லாரும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் கொடுங்க. ஓகேவா?
லைக் பட்டனையும் தட்டி விட்டுட்டு வாங்க. ஐய, கொசு வேற கடிக்குது. சே, லைக் போட்டாச்சு. ஓகேம்மா, ஓகே, சூப்பர் சூப்பர். நன்றிம்மா, நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? ஹாய்டாமா, ஹாய். ம், லைக் போட்டுட்டீங்களா? ஓகே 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 தங்கம்.
லைக் பண்ணுங்க.
ம், லைக் போட்டாங்க,
லைக் பண்ணிட்டு
போட்டுட்டாங்க போட்டுட்டாங்க. லைக் போட்டாச்சு. நீங்க அமைதியா இருங்க. ஏன் டிவி பார்க்கலையா?
டிவி பார்க்க விளாட்டு வந்தேன்.
ஏன்? ம்,
விளாண்டு வந்தேன்.
விளாண்டுட்டு வந்தீங்களா? சரி, காத்தடிக்குது பாருங்க, பாரு மழை வர்ற மாதிரி இருக்கு. போ, நீ வீட்டுக்குள்ள போ. ஏற்கனவே பனி வேற விழுகுது. அம்மா தான் வெளியே உட்காந்துருக்கேன்னா நீ ஏன் வெளியே உட்காந்துருக்க? ஓடு,
அம்மா சும்மா கரியுமா?
சும்மா உட்காருறியா?
ம்.
ஹாய் ஹாய்மா, ஹாய்.
ஆயம்மா ஆயம்மா.
நீ அமைதியா இரு, சவுண்டு அமைதியா இருந்தா தெரியாதா?
ஆய்க்கா ஆய்க்கா.
காது கேட்கும்ல உனக்கு?
லைக் பண்ணுங்க
அம்மா பேசுறது புரியுதா?
லைக் பண்ணுங்க.
அது அவங்க லைக் போட்டுருவாங்க. நான் பேசுறது உனக்கு புரியுதான்னு கேட்டேன்.
புரியல.
புரியுதா புரியலையா?
புரியல.
புரியலையா? ஆ, தெலுங்குல மாட்டாருன்னா புரியுமா?
புரியல. தெலுங்கு பிடிக்காது.
தெலுங்கு பிடிக்காதா?
எனக்கு தெலுங்கு தான் பிடிக்கும்.
தெலுங்கு தான் பிடிக்குமா? அப்ப மெல்லான உண்டு மே செவில் வினால்னா நீக்கு?
காசு இல்லை.
ஆ, போ, இட்டுருவாக்க போ, ஓடு
காசு வேணும். எதுக்கு பண்ணுமா?
போறா.
லைக் பார்த்தா சேர்ந்து எப்படி பண்ணுங்க. நான் லைக் பார்த்தாங்களோ?
ம் ம் ம்
லைக் பார்த்து சேர்ந்து எப்படி போட்டு
అవు అవు లైక్ వేస్తారు. మెలాన ఉండను నువ్వు మెలాన ఉండబ్బా సామి.
நான் பேச
హాయ్, இனிய மாலை வணக்கம் எல்லாருக்கும். நாலு பேர் இருக்கீங்க, வாங்க. ம், பாய் பாய் చెప్పు అమ్మది. బాయ్. See you. Okay okay. Okay. ஆ, ஏ அப்பா, ஆறு பேர் இருக்கீங்க, வாங்க. என்ன அமைதியாவே இருக்கீங்க?
பர்ஸ்ல இருபது ரூபா எடுத்துட்டு போயிட்டு பாப்பாக்கு ரெண்டு இட்லி வாங்கிட்டு வா, ஓடு. ஓரமா கூட்டிட்டு போனோம். ஐயய்ய, என்ன லைவ் இது? என்ன அமைதியா இருக்கீங்க எல்லாரும்? அச்சோ, யாரும் எதுவும் பேச மாட்டீங்க. நான் தான் பேசிட்டு இருக்கேன். மாவம் ஒருத்தரையும் காணோம். ஹாய், வாங்க முருகன். இனிய மாலை வணக்கம். I am like or bye. கிளம்பியாச்சா? சரி, ஓகே, பாய் பாய் பாய். ஓரமா பவிக்குட்டி கைய பிடிச்சிட்டு போ அண்ணனை. ரோட்ல ஆடிக்கிட்டே போக கூடாது, ஓரமா போங்க. Okay bye. Okay okay okay, மிக்க நன்றி. Thank you thank you. Like பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி.
இட்லி இல்லைன்னா
இட்லி இல்லைன்னா தோசை வாங்கிட்டு வா. அவளுக்கு மட்டும் தானடா, வாங்கிட்டு வாடா. லைவ் வந்து பேசினால் ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும், ஓகேவா லைவ் ஓனர்? ஆமா, இப்ப நீங்க போட்ட மெசேஜுக்கு நான் பதில் சொல்லிட்டு தானே இருக்கேன். அப்புறம் என்ன உங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணல? நீங்க கம்ப்ளைண்ட் பண்றீங்க. என்ன ஆச்சு? என்ன சண்டை போட்டுருவேன் அப்புறம், பாத்துக்கோங்க. நான் என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணல உங்களுக்கு? நீங்க என்ன கேட்டீங்க? நான் என்ன பதில் சொல்லாம இருந்தேன் சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சே ஆகணும். நான் என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு எனக்கு தெரியலையே. நேத்து முந்தா நேத்து லைவ் நான் சொன்னேன். என்ன சொன்னீங்க லைவ்ல? தெரியல எனக்கு சரியா. நான் எதுவும் நீங்க போட்ட மெசேஜ் கவனிக்காம விட்டுருக்கலாம். என்னோட லைவ் வர சொன்னேன், வரவே இல்லை. ஓ sorry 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 sorry. சரி, நாளைக்கு வந்துருவோம், விடுங்க.
நாளைக்கு வரேன். ஓகேவா? நாளைக்கு நீங்க எத்தனை மணிக்கு லைவ் போடுவீங்கன்னு சொல்லுங்க. உங்க லைவ் எத்தனை மணி என்னன்னு கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க. நான் வந்து அட்டன் பண்றேன். ஓகேவா? சரி, ஓகே. உங்களுக்கு ஞாபகம் மறதி. சரி, ஓகே. நான் ஞாபகம் மறதியாவே இருக்கேன். சரி, உங்க லைவ் டைம் சொல்லுங்க. நான் இப்ப மைண்ட்ல ஏத்திக்கிறேன். சரிங்களா? அ சரிங்கங்க. ஒரு எப்படி சொல்றது? அ பல ஞாபகத்துல இருந்திருக்கலாம், மறந்திருக்கலாம். சரிங்களா? ஆமா. பெண்கள்னாலே வந்துட்டு பல எண்ணோட்டங்கள் ஓடிட்டுருக்கும். குடும்பத்த பத்தின யோசனைகள், அ ஒரு கொஞ்சம் கடன் பத்தியோ, இல்ல வெளிய வெளி விஷயங்கள் பத்தி அ மைண்ட்ல திங்க் பண்ணிட்டே இருந்திருக்கலாம். அதுல மறந்திருக்கலாம். சரிங்களா? ம். இப்ப சொல்லுங்க. நான் வேணா வந்துட்டு ஷார்ப்பா மைண்ட்ல வச்சுக்கிறேன். எத்தன மணிக்கு நீங்க லைவ் போடுறீங்க என்னன்னு. இதோட மூணாவது டைம் சொல்றேன். என்னோட லைவ் காலை எட்டு மணி. சரி, இப்ப அ காலை எட்டு மணி. சரி, மைண்ட்ல ஏத்துக்கிட்டேன். அ சரி. அ இன்னும் வந்து நான் அட்டன் பண்றேன். சரிங்களா? ஆமா. கோவம் வேண்டாம். இதுக்கெல்லாம் வந்துட்டு கோவப்பட்டா என்ன ஆகுறது? மாலை ஐந்து மணி என்னோட லைவ் ஒரு மணி நேரம். Okay, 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 okay. அஞ்சு டு ஆறா? மாலையில. என்னோட சேனல் இன்னும் சப்போர்ட் பண்ணுவீங்களா இல்லையா? நான் பண்றேங்க, பண்றேங்க. ஏங்கங்க இப்படி கோவப்படுறீங்க? பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டா நான் என்னங்க பண்ண முடியும்? ச்சே! நீங்க ஜென்ஸு ஓயாம செல்லு வந்து கையில வச்சுட்டே இருப்பீங்க. எனி டைம் நோண்டிட்டே இருப்பீங்க. நாங்க அப்படி இல்லைல்ல. ஏதோ ஒரு நேரம் எடுத்து நோண்டுவோம், செய்வோம். மத்தபடி பிள்ளை குட்டிகளை பார்க்கணும், சமைக்கணும், வீடை கழுவணும், துடைக்கணும், பெருக்கணும், எவ்வளோ வேலைகள் இருக்கு. ம்.
நான் பள்ளிக்கு ஊட்டி விடுறேன்.
வை வரேன், அம்மா வரேன். கண்டிப்பா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். சரிங்களா? ஃபீல் பண்ணாதீங்க. Don't feel. இதுக்கெல்லாம் கோவப்படாதீங்கங்க. பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டா என்ன பண்றது? எப்படி சொல்வது? வாயால வாயால சொல்லணும். சரி, சரி, சரி. கண்டிப்பா உங்க வந்து உங்களுக்கு நான் மெசேஜ் பண்றேன். சரிங்களா? உங்க வீடியோஸ் பார்க்குறேன். பார்த்துட்டு மெசேஜ் பண்றேன். ஓகேவா? சப்போர்ட் பண்றேன், சப்ஸ்கிரைப் பண்றேன், லைக் பண்றேன், கமெண்ட் பண்றேன். ஓகே? நீங்க தங்க சிலை போல் இருக்கிறீர்கள். ஆஹா! Hariharan Arasu. Wow! Super, super, super. சூப்பர்மா. உங்க பார்வைக்கு எப்படி தங்க சிலை மாதிரி தெரியறேனா? சரி, ஓகே. மிக்க நன்றி அம்மா. மாலை வணக்கம் உங்களுக்கும்.
நான் ஒரு கமெண்ட் போடுவேன், அதை பின் பண்ண தெரியுமா? சரி போடுங்க, பின் பண்றேன்.
தெரியுமா? பவி இப்பயே சாப்பிடுங்க.
சரி அண்ணனை ஊட்டி விட சொல்லு.
நான் ஊட்டி விடுறேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்,
வா, பவிக்கு ஊட்டிடுறேன்.
ஊட்டி விடுற. ஏன்டா இந்த கேள்வி எத்தனை வாட்டி தான்டா கேட்பீங்க? ஒவ்வொரு ஆளா வர்றீங்க. ஐயே இவங்க தொல்லை தாங்க முடியல. ஆ, பாஸ்கர் அண்ணா வாங்க. Hi all friends, like and subscribe பண்ணுங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. எங்க வீட்டில் நான் அதான் செய்து கொண்டிருக்கிறேன், வீட்டை துடைக்கிறேன். <laughs> சரி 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 சரி, பரவாயில்ல பரவாயில்ல. வீட்டு வேலை செஞ்சு கொடுக்குறீங்க, நன்றி. எங்க வீட்லலாம் யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. பசங்களும் சின்ன சின்ன பசங்க, ஹஸ்பண்டும் காலையில் நாலு மணிக்கு வேலைக்கு போயிடுவாங்க. ரெஸ்ட் டைம் வந்து ஒரு பதினொன்றரைக்கு வருவாங்க. அவங்கள போயிட்டு கஷ்டப்படுத்த முடியாது இல்லையா? ஆமாம், அவங்களே வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்டுக்கு வருவாங்க. அந்த நேரம் வந்துட்டு அவங்கள இதையும் அதை செஞ்சு தாங்க இதை செஞ்சு தாங்கன்னு நான் யாரையும் வற்புறுத்தவே மாட்டேன். என்னால் முடிஞ்ச அளவு நான் வீட்டு வேலைகளை என்னால் எவ்வளோ யூனிக்காக செய்ய முடியுமோ நான் ப பண்ணிக்குவேன். ஓகேங்களா? அதே மாதிரி என்னோட வீட்டு வேலைகள்லாம் வந்துட்டு நான் செஞ்சாதான் அதுவுமே எனக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். மற்றவங்க பண்ணாலும் அதில் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. நான் அந்த ஒரு வேலை பார்க்குறேன், பாத்திரம் விளக்குறேன்னா கூட அது என் கையால் விளக்கி கழுவி நீட்டாக காய வச்சு அதை செல்ஃபில் அடுக்குனாதான் எனக்கு ஒரு பாத்திரம் விளக்குன சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும், மன திருப்தியாக. அதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொரு வேலையும் நான் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருப்பேனா, அதுக்காக சொன்னேன். நான் தினமும் பொண்டாட்டிக்கு தண்ணீர் பிடித்துக் கொள்கிறேன். ஓகே ஓகே பாஸ்கரன், ஐயோ ரொம்ப நன்றி. இப்படியெல்லாம் வந்துட்டு ஒய்ஃபுக்கு ஹெல்ப் பண்றீங்க, பரவாயில்ல. ஆமா செய்யணுங்க கண்டிப்பா. நம்மளுடைய துணைவிக்கு நம்ம செய்யாம வேற யார் செய்வா? நம்மளே செய்யலைன்னா வெளியில இருந்து யாரும் செய்ய மாட்டாங்க. ரொம்ப சூப்பர் சூப்பர். வரும் அனைத்து உள்ளங்களும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். ஓகே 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 முருகண்ணா, ரொம்பவே thank you. ஆமா, நீங்களாம் ஒய்ஃபுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. நீங்க வெளியில வேலைக்கு போனாலும் ஆஹ் போயிட்டு வந்திருந்தாலும் உங்களால முடிஞ்சதை வந்துட்டு பொண்டாட்டிமாருக்கு ஹெல்ப் பண்ணுங்க. சப்போஸ் அவங்க சாப்பாடு எதுனாலும் வந்துட்டு எனக்கும் மனைவிக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஆசை. ஆனா அவ அவங்க புருஷன் அடிக்க வருவான், அதான் பயமா இருக்கு எனக்கு. <laughs> ஏங்க அவங்கவுங்க ஒய்ஃபுக்கு செய்யுங்கங்க, என்னங்க நீங்க? சகோதரி தண்ணீர் பிடித்து கொடுக்கவில்லை என்றால் அடி விழும். ஓ அப்படி வேறயா? சரி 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 சரி. வாங்க திருமங்கலத்து திலகமே.
Super super. ஆஹா! ஏன்னா முடிஞ்ச அளவு வந்து ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணுங்க ஒய்ஃபுக்கு. ஏன்னா அவங்களும் பாவம் தானே. நாள் நீங்களாவது ஒரு இடத்துக்கு வெளியில வேலைக்கு போறீங்க. அவங்க வந்துட்டு நாள் பூரா நாங்கெல்லாம் வந்துட்டு கஷ்டப்படணும். ஆமா, பிள்ளைங்கள பார்க்கணும், அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும். அ பெண் குழந்தையா இருந்தா அவங்களுக்கு சடை போடணும், சாப்பாடு செய்யணும். அது வந்து எல்லாருமே எல்லா வீட்லயுமே வந்துட்டு செய்யற வேலைகள் தான். ஆமா. முடிஞ்ச அளவு வந்துட்டு நீங்களும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் குடுங்க. பட் அவங்க வந்து ஏதோ சமையல் கூட ஏதாவது தப்பு தவறா பண்ணியிருந்தாலும் கூட திட்டாதீங்க. சரிங்களா? ஆமா, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க. அ சாப்பிட்டு, "ஏம்மா இந்த மாரி இருக்கு இன்னைக்கு. அத நாளைக்கு சரி பண்ணிக்கோமா" அப்படி சொல்லி கோவப்படாம அன்பா பேசுங்க. நம்ம அன்புல தான் அவங்களும் மிரண்டு வருவாங்க. சரிங்களா? ஆமா. யாரையுமே வந்துட்டு ஆ எப்படி சொல்றது? கோவத்தால யாரையும் நம்ம வந்து எதுவுமே செய்ய முடியாது இல்லையா? அன்பால தான் வந்துட்டு ஆ ஆட்கொள்ள முடியும். அதனால மனைவி கிட்ட கொஞ்சம் அன்பா பேசுங்க. வா எந்த கடையில் போய் மனைவி வாங்குவது? ஆஹா! <laughs> மனைவி வந்து எந்த கடையிலயும் வாங்க முடியாது. அது அது நமக்கு தானா அமையறது தாங்க. சரிங்களா? அம்மா தாயே, அந்த கமெண்ட் பின் பண்ண சொன்னேன். பண்ணவே இல்லையா? அத நீங்க அழிச்சிட்டீங்களா? உடனே எதுக்கும் கோவப்படுவீங்களே? தெரியும். அண்ணன்கிட்ட அக்கா இன்னைக்கு செமத்தியா திட்டு வாங்கியிருக்கும் போல. எல்லாருக்கும் அறிவுரை கூறிக்கிட்டு. அப்படியெல்லாம் இல்லப்பா. ஆமா, திட்டவும் செய்வாங்க. இல்லன்னெல்லாம் இல்ல. எந்த நேரமும் அதுக்காக வந்துட்டு அன்பாவே இருக்க முடியாது இல்லையா? குழம் குழம்பு வைத்தால் கு குடிப்பு இருக்காது. ஆனாலும் குழம்பு சூப்பரா இருக்கு என்று சொல்வேன். அப்படி இருந்தும் அடி விழுது. என்ன பண்ணலாம்? <laughs> ம். அதுக்கும் நல்லா இருக்குன்னு சொன்னாலும் அடிக்கிறாங்களா? ஆ அப்படிலாம் அடிக்க மாட்டாங்கங்க. ஆமா, சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்க தினம் சொல்லுங்க. ஒரு நாள் சொல் சொல்றீங்களா? அடிக்கிறாங்களா? நீங்க மறுநாளும் சொல்லுங்க. ஒண்ணும் தப்பு கிடையாது. ஆமா. அவங்களே ஒரு கட்டத்துல மாறிருவாங்க. என்ன இந்த ஆம்பள நம்ம எப்படி சமையல் பண்ணாலும் இப்படியே சொல்லிட்டு இருக்காப்ல. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவங்களே வந்து மாறிக்குவாங்க. சரிங்களா? சரி, ஓகே. அ இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். விடைபெறுகிறேன். Okay, okay. Okay, okay அண்ணா. சூப்பர், சூப்பர். உங்களுக்கும்.